அண்ணா மாட்டுக்கார உட்காருங்க. டாடா வெளில போயிருக்கா. Okay, time start. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணி அருகாமையில் உள்ள நாகமத்தி கோட்டைசாமி அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் வாகுடி GV Spartans நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய நாகமத்தி கோட்டைச்சாமி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் வாகுடி GV Spartan குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, தூங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் நாகமத்திக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வாகுடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தைய ஐயனார் கோவிலுடைய புரவியெடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு இருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாகமத்தி கோட்டைசாமி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் வாகுடி. எதிர்ச்சிக்கிறங்க விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாகுடி ஜிவி Spartans குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பா மடம் முனியாண்டி சாமி துணையோடு முத்துப்பாண்டி பிஜி பிரதர்ஸ், முத்துப்பட்டி பிஜி பிரதர்ஸ் என்பவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆனா ஒரு சின்ன குழந்தைய மிஸ் பண்ணிருக்கீங்க. ஸ்டேஜ்ல இருக்காப்புல இந்த குழந்தை.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவரி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வென்றப்பன் என்ற முத்தையா சுவாமியுடைய
முத்துப்பட்டி ஒரு சின்ன பிள்ளைய மிஸ் பண்ணிருக்கீங்க. விழா கமிட்டியில இருக்க அந்த பையன் வந்து கூட்டிட்டு போயிருக்கான்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வென்றப்பன் என்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தேவகோட்டை ஒன்றியம் சருகணி அருகாமையில் உள்ள நாகமத்தியை சேர்ந்த கோட்டைசாமி அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்த பரிசு தொகையை நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மாவீரன் மருது நினைவாக பாலதுண்டாயுதபாணி சுவாமி துணையோடு வாகுடி பீச்சி ஸ்போர்டல் குழு வீரர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு மானாமதுரை ஒன்றியமா தேவகோட்டை ஒன்றியமா? போட்டினா இதுலயா போட்டி ரொம்ப அமைதியா இருக்கேன். ரசிக பெருமக்கள் எல்லாரும் விசாரிக்க பார்க்கலாம், பெண்களா குலப்படுங்க பார்க்கலாம். தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணிக்கு அருகாமையில் உள்ள நாகம்பட்டியைச் சேர்ந்த கோட்டைசாமி அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையிலே நாங்கள் எப்படியே முடிந்த பரிசு தொகை நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகள் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மானாமதுரை ஒன்றிய மாவீரன் மருது நினைவாக பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு வாகுடி VG Spartans குழு வீரர்களும் கடுமையாக போராடினார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு தேவகோட்டை ஒன்றியமா மானாமதுரை ஒன்றியமா போட்டினா இதுலையா போட்டி? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வெல்ரப்பன் என்ற முத்தையா சுவாமியினுடைய புதவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு
வார வரவனா சவடிகளை வெண்டி சுண்டியில கூட தம்பி.
அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருப்புவனம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அருமையன திருப்புவனம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அருமையனன் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றார்.
தம்பி 7ஆம் நம்பர்.
மாட்டை விட்டுப்பா, மாட்டை விட்டுங்க தம்பி. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி மாட்டை விட்டுங்க போய். அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மானாமதுரை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அருமையண்ணன் சேங்கை மாறன் அவர்களையும், ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு முத்துசாமி அவர்களையும், மேலும் அவர்களுடன் வரைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருக வருகின்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மூணாவது மாடு குணாப்பு.